துபாய் வாழ் அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். புத்தகம் என்பது தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் பேராயுதம் என்பார்கள். வாசிப்பு என்பது ஒரு கலை. இன்றைய வாசிப்பு நாளைய வரலாறு. நாளை வரலாறாக மாறுபவர்கள் இன்றைய வாசிப்பாளர்களாக இருக்கிறார்கள். பல ஆயிரம் ஆண்டு நமது கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், தொன்மம் போன்றவற்றை தாங்கி இன்றும் முதல் இடத்தில் இருப்பதுதான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை வாசிப்பது என்பது ஒரு கலை. அந்த கலையை தமிழ் மக்களிடத்தில் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருவது நாம் தமிழர் கட்சி. அதனால்தான் நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற அனைத்து கூட்டங்களிலும் புத்தகம் விற்பனைக்காக ஒரு அரங்கை ஒதுக்கி அதில் தமிழில் சிறந்த நூல்கள், ஆய்வறிக்கைகள், புத்தகங்கள் என அனைத்தையும் விற்பனையாக வைத்து பொதுமக்கள் வாங்கி பயன்பெறும் அளவிற்கு அந்த நிகழ்வை தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதைத் தொடர்ந்து துபாயில் மூன்றாவது ஆண்டில் சர்வதேச புத்தக கண்காட்சியில் செந்தமிழர் பாசறை அமீரகம் சிந்தனை விருந்தகமும் இணைந்து அமைக்கும் விற்பனை கூடம். நாள் 5 முதல் 16ஆம் தேதி வரை. இடம் சார்ஜா எக்ஸ்போ சென்டர், சர்வதேச பகுதி, அரங்கு எண் 7, கடை எண் ZB10. இந்த தேதியில் இந்த இடத்தில் உலகில் தலை சிறந்த தமிழ் வரலாற்று புத்தகங்கள் விற்பனைக்கு வந்துள்ளது. அறிவுத்திறனை வளர்த்து கொள்வதற்கு முதலிடத்தில் உள்ளது புத்தகம். அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெற்று எதிர்கால வரலாற்றில் இடம்பெற உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. உலகத்தமிழ் சொந்தங்களே, துபாயில் வாழும் அன்பு உறவுகளே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.